வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா சவுதி பிரிட்ஜு, அதாவது சவுதிக்கும் பஹ்ரைனுக்கும் இடையில உள்ள ஒரு பிரிட்ஜு. இது வந்துட்டு ஒரு எத்தனை கிலோமீட்ரு, இது எப்போ கட்டுனாங்க, இங்கே எப்படி இந்த பிரிட்ஜ் இருக்குன்னு சொல்லிட்டு இதோட ஃபுல் டீட்டெயிலு நான் சொல்கிறேன். நம்ம அந்த பிரிட்ஜையும் சுற்றி பார்ப்போம். கண்டிப்பாக உங்களை வந்து ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா அது வந்து கடல், இப்போ பஹ்ரைனுக்கும் ச- சவுதி அரேபியாவுக்கும் இடையில கடல் தான். அதை வந்து இணைச்சிருக்க பாலம். நம்ம ஊரில் சொல்கிறாங்கன்னா பாம்பன் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி இங்கே சவுதி பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியும் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. நான் அந்த என்ட்ரன்ஸ் எவ்வளவு அதையும் நான் சொல்கிறேன். வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு அந்த சுற்றி போய் காமிக்க அந்த பிரிட்ஜு அதோட ஹிஸ்டரியும் கம்ப்ளீட்டாக நான் சொல்கிறேன். இந்த சவுதி பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணி முப்பத்தி எட்டு வருஷம் ஆச்சு. அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் அந்த சவுதி பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு பஹ்ரைன் தினார் வந்துட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் பிடி வந்துட்டு இதை என்ட்ரன்ஸாக வாங்குறாங்க. நீங்கள் வந்துட்டு நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்கன்னா அந்த டோல்கேட்டு, அது மாதிரி இங்கே ஒரு டோல்கேட் இருக்குது. நம்ம இங்கே two point five B D pay பண்ணோம்னா நம்மளை உள்ளே போக அலோவ் பண்ணுவாங்க. நான் இப்போ வந்துட்டு சவுதி பிரிட்ஜு வந்துட்டேன். இந்த இடையில பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பீடு கேமராலாம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்பீடு என்ன எழுதியிருக்கோ அந்த ஸ்பீடு தான் நீங்கள் வந்துட்டு டிரைவிங் பண்ண முடியும். அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயோ இல்லை வரும்போது அடுத்த சைட்லேயோ நீங்கள் வந்துட்டு வண்டியெல்லாம் நிறுத்திட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா அது அலௌடு இல்லை. நீங்கள் வந்துட்டு ஒன்ஸு நீங்கள் அந்த செக் போஸ்ட்டை தாண்டி போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சவுதி பிரிட்ஜில் தான் நீங்கள் போயிட்டு பார்க்கிங்கெல்லாம் பண்ண முடியும். இடையில வந்துட்டு நீங்கள் எங்கேயுமே அந்த வண்டியை நிறுத்த முடியாது. அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பிடி சொன்னாலே என்ட்ரன்ஸு, அது வந்துட்டு ஸ்மால் வெஹிக்கிளுக்கு தான் டூ பாயிண்ட் ஃபைவ் பிடி. பெரிய வெஹிக்கிளுக்கெல்லாம் அது மாறும் ப்ரைஸு. நீங்கள் வந்துட்டு பஹ்ரைன்ல வந்துட்டு சவுதி போகிறதுக்கு வந்துட்டு இது இந்த சவுதி பாலம் வந்துட்டு அல்கோபரு சவுதி வழியாக அதை கிராஸ் பண்ணிங்கன்னா அல்சாஸ்ரா பஹ்ரைனுக்கு வந்துட்டு அது கனெக்ட் ஆகும். இந்த பாலம் வந்துட்டு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. இப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய பாலம்னு நினச்சிக்கோங்க. இந்த பாலம் வந்துட்டு ஐந்து பாலமாகவும் ஐநூற்றி முப்பத்தி ஆறு காங்கிரீட் தூண்களாகவும் அதை அமைச்சிருக்கிறாங்க. அதாவது வளைகுடாவில் ஆழமற்ற நீரில் வந்துட்டு ஏழு கரைகள் இருக்குதான். அந்த இதில் வந்து மிடில் தீவு வந்துட்டு அல் சசீரத்து அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு சின்ன தீவுல தான் இந்த குடியேற்ற வசதியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு ஒரு மசூதி இருக்குது. அதே மாதிரி பெரிய பெரிய கார்டன்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதே மாதிரி பஹ்ரைன்ல வந்துட்டு நீங்கள் சவுதி போனாலும் சரி, சவுதியிலேருந்து பஹ்ரைனுக்கு வந்தாலும் இங்கே வந்துட்டு எல்லாம் நெட்வொர்க் ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு நெட்வொர்க்கு கார்டெல்லாம் இங்கே வந்து வாங்க முடியும்.
இந்த இடத்துக்கு நிறைய விசிட்டர்ஸ் வர்றாங்க. அதாவது பஹ்ரைனில் ஒரு வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இது. நிறைய ஃபாரினர்ஸாக இருக்கட்டும், இல்லை லோக்கலாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வர்றது, ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஏதாவது உணவெல்லாம் கொண்டு வந்து இங்கே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்ல கடற்காற்றெல்லாம் வாங்கிட்டு இந்த ஏரியா சுற்றி பார்த்துட்டு போகிறதெல்லாம் இங்கே நிறைய பேர் வர்றாங்க. அதே மாதிரி பஹ்ரைன்ல இருந்துட்டு சவுதிக்கு போகிற எல்லா விதமான ட்ரக்கு கண்டெய்னர்லாம் இந்த ரோட்டில் தான் போகும். அதே மாதிரி சவுதியிலேருந்து பஹ்ரைனுக்கு வர்ற கண்டெய்னரு ட்ரக்கு எல்லாமே இந்த ரோட்டில் தான் வரும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தலை தரைவழி பாலம். அதாவது ரெண்டு நாட்டுக்கு வர்த்தகம் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவி செய்கிற ஒரு பாலம் அது. இந்த எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்க, அதில் ஏறி நம்ம பார்த்தோம்னா நம்ம அந்த மொத்த பஹ்ரைனே தெரிகிற மாதிரி அவ்வளோ ஒரு ஹைட்டில் அது இருந்துச்சு. முன்னாடிலாம் நான்லாம் ஏறி பார்த்துருக்குறேன். இப்போ வந்து ஏதோ மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு அதை மூடி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் சுங்கச்சாவடி இருக்குது. அது தாண்டி தான் நீங்கள் சவுதிக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்திருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர சூடு, நிறையா விசிட்டர்ஸ் எல்லாம் வர்றது கம்மியாக தான் இருக்குது. இப்போ நான் வந்துட்டு இதுக்கு மேலே அங்கிட்டு போக முடியாது. ஏன்னா அங்கிட்டு போனால் சவுதிக்கு போகிற விசா வேணும். இப்போ பனியெல்லாம் பாருங்க நனைஞ்சிருச்சு, அவ்வளோ சூடாக இருக்குது. வாங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் இந்த ஏரியாவும் சுற்றி காமிக்கிறேன். இங்கே பாருங்க நிறைய ட்ரக்கெல்லாம் நிற்கிது. இதெல்லாம் வந்துட்டு சவுதி போகிறதுக்கு நிற்கிது அந்த ட்ரக்கெல்லாம். நல்ல ஒரு பார்க் இருக்குது பாருங்க, நல்ல காத்தாட நம்ம ஒரு வாக்கிங்கும் இந்த ஏரியாவில் போக முடியும். இந்த பாலத்தை சுற்றி பார்க்குறதுக்கு வீக்கெண்டில் நிறைய விசிட்டர்ஸ் வர்றாங்க. மேக்ஸிமம் ஃப்ரைடே சாட்டர்டேயில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் க்ரௌடு இருக்குது. அதனால் விலைவாசியெல்லாம் ஒன்றும் பெரிய விலையெல்லாம் இல்லை. நீங்கள் வந்துட்டு நார்மலான ஒரு விலைகள் தான் இங்கே உள்ள பொருளெல்லாம். நல்ல ஒரு அழகான ஒரு ஏரியாவும் இருக்குது. நம்ம வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, ஒரு அவுட்டிங் போனது மாதிரியும் இருக்குது. மனாமாலேருந்து நீங்கள் சவுதி பிரிட்ஜ் வந்தீங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷத்தில் வரலாம். அதாவது இருபத்தி ஒம்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சவுதி பிரிட்ஜ் இருக்குது. இங்கே வர்ற ஏரியாவுக்கு வழியில தான் சல்மாபாத்து, சாறு, அது மாதிரி ரெண்டு வழியில் நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வர முடியும். பஹ்ரைனில் இருந்தீங்கன்னா இந்த பிரிட்ஜெல்லாம் வந்து பாருங்கள். ஒரு வீக்கெண்டில் ஒரு நல்ல ஒரு டைம் பாஸ் ஆகும். இந்த ஏரியாவில் கார் பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. அதனால் கார் பார்க்கிங்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்கள் காரில் வந்தீங்கன்னா பார்க் பண்ணிவிட்டு ரெஸ்டாரண்ட்டில் நல்லா சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு இந்த ஏரியாவும் நல்லா சுற்றி பார்க்க முடியும்.
ஓகே நண்பர்களே, நான் அந்த ஃப்ரிட்ஜை பற்றி ஃபுல் டீட்டெயிலு நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.